இன்னைக்கு sunday samayal ரெடியா? ஓ ரெடி அப்படின்னு நானே சொல்லிக்கிறேன். ரொம்ப ஸ்பெஷலா இன்னைக்கு சமைச்சிருக்கோம். இங்க இருந்து பார்க்கலாம். எஸ்டேஎல் அரிசிய உதிரி உதிரியா சூப்பரா வடிச்சிருக்கோம். தக்காளி ரசம். மாடியில தக்காளிகள் நிறைய கிடைக்குதுல்ல, அதனால நான் அடிக்கடி தக்காளி, கொத்தமல்லி ஆஹ் எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு ரசம் செஞ்சிருக்கேன். மட்டன் கிரேவிங்க உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். ஏன்னா தயிர் ஊத்தி சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும்ல, அதனால சின்ன வெங்காயம் போட்ட சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி. உரைக்கி ஊத்துன தயிர் தயாரா இருக்கு. கனவா எறா ஃப்ரை, இது மேரி அக்கா ஃப்ரீயா கொடுத்தாங்க ஊர்ல, அது அங்க சமைக்க முடியல, இங்க எடுத்துட்டு வந்து கனவா எறா ஃப்ரை செஞ்சிருக்கோம். எல்லாரும் பசியா இருக்காங்க. முதல்ல வெள்ளை சாப்பாடுல நம்ம மட்டன் கிரேவியை போட்டு நல்லா சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ரசத்துக்கு கூட இந்த மட்டன் கிரேவி கனவா எறா வச்சு சூப்பரா புது கட்டலாம். லாஸ்டா தயிர் ஊத்தி எறா கனவா ஊறுகாலாம் வச்சு செமையா சாப்பிடலாம். அதனால நான் இன்னைக்கு சர்வ் பண்ணல. Happy cooking, happy eating.